கருப்பசாமி மறுபடி வழக்கடி பத்ததில் காரைக்குடி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உனக்கு வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்த உடனே சரியாயிரும் அப்படின்னா அதை கொண்டு கொடுத்தும் அந்த எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்படி தாண்டாமான. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 5 நாளுக்குள்ளே ஒரு மாற்றம் உனக்கு தேடி உனக்கு கூப்பிட்டுருவான். சரியா? கூப்பிட்டது என் மகனுக்கு ஒரு தகவல் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான முயற்சி நீ எடு. 5 நாளில் உனக்கு நல்ல செய்தி, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிடும். உனக்கு பின்னாடி இருந்தவன் எல்லாம் போயிட்டான், நம்ம மட்டும் பெண்டிங்கில் கிடக்கிறோம். அதனால் இதுக்கு தீர்ப்பு வருமா வராதா அப்படி தானே கேட்டேன். அதனால் தீர்ப்பு வந்துடும், அதை பற்றி பயப்படும். 5 நாளில் உனக்கு வந்துடும். போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உனக்கு 5 நாளில் உனக்கு தீர்ப்பு வந்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு வெளிநாடு போகிறதுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு தகவல் என் மகனுக்கு சொல்லிவிட்டு நீ கிளம்பிடு. நீ எதிர்பார்த்த மாதிரி எனக்கு அந்த வேலையில் உனக்கு செட்டில் பண்ணி கொடுத்து கட்டுன பணம் மோசமாகாமல் உன்னை நான் கருப்பு உனக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்டாமானு. குழப்பம் இல்லாமல் கவலை இல்லாமல் இரு. அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கூட வர கருப்பசாமி மறுபடியும் மதுக்கரை வயிற்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா என்னோடய மகன் வந்து சினிமா ஃபீல்டில் இருக்கான், அப்படியே இல்லையா? அதனால் அவனுக்கு நல்லபடியாக படமும் எடுக்கணும், நல்லபடியாக திருமணமும் நடக்கணும். போய் காலில் விழுந்துட்டோம். இன்னும் ஒரு 35 நாள் பொறுத்துக்க அவனுக்கு வேலை அங்கே வந்து கிடச்சிரும். அதுக்குண்டான முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். அங்கே கூட இப்போ அதுக்குண்டானது கூட சப்போர்ட்டுக்கும் ஒரு ஆள் அங்கே இருக்குது அவனுக்கு. அது உனக்கு தெரியுமா? அதனால் உனக்கு அந்த வேலை 35 நாளில் அவனுக்கு படம் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சிரும். அதனால் அதை பற்றி நீ பயப்பட வேணாம். அதே போல் திருமணம் அமையணும் அப்படிங்கும்போது சித்திரைக்கு மேலே உனக்கு பொண்ணு வரும். சரியா? பொண்ணு வந்துச்சு அப்படின்னா அதே கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. சரியா? சித்திரைக்கு மேலே தான் அவனுக்கு கல்யாண யோகமே. அதனால் கல்யாணத்துக்கு சித்திரைக்கு மேலே தான் அதுக்கு உண்டான முயற்சி பண்ணணும். உனக்கு அடுத்த ஒரு 35 நாள்லேருந்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு வேலையிலையும் ஒரு அங்கீகாரம் கிடச்சிடும். உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் காப்பாற்றி வேலையும் கொடுத்தா போதுமா? அதே மாதிரி திருமணம் நடத்தி வச்சா போதுமில்ல? உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு அமைச்சு தர்றது பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கு எந்த வித குழப்பமும் உனக்கு வராது. இது அவனுக்கு அவன் பேரை சொல்லி இதை கொண்டு நீ உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ரெண்டையும் அமைச்சு இந்த பகுதியை புழிஞ்சு கொடுத்துரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்ததில் காங்கயம் போயிடுச்சு. நான் வந்து ஒரு டிப்பர் லாரி எடுக்கணும். நான் வந்து டிப்பர் லாரி ஒன்று எடுக்கணும். அதனால் வேலை இதே வேலைக்கு செய்யலாமா இல்லை வேலையை மாற்றலாமா?
யார் அப்படி கேட்டா? மாத்திரைக்கு உண்டான குழப்பத்தோடு வந்திருக்கியா? இல்லை அதே வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டியா?
இல்லைங்க சாமி, வேணான்னு சொல்லிட்டீங்க.
அதை தான் சொன்னேன், அந்த வேலையை மாற்றிடலாம்.
சரிங்க.
சரியா? இன்னும் ஒரு 6 மாத காலம் மட்டும் வேலைக்கு போ.
சரிங்க.
அதுக்குள்ளே இன்னும் இருக்கிறதெல்லாம் ஓர்சல் பண்ணி அதனால் வேலைக்கு போகாமல் குழந்தைகளை பார்க்குற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பொருளாதார பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பனை உனக்கு உருவாக்கி கொடுத்து நான் காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரிங்க. சரி. சரி.
எப்படி கேஸு பிரச்சனையிலேருந்து தப்பிக்க வச்சு கொடுத்தனோ அதே போல் உனக்கு வருமானத்துலேயும் குறவு இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு இன்னையிலேருந்து உனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனை உனக்கு வரும்படியை கொடுத்துறேன். அதே மாதிரி வாகனம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் உருவாக்கி கொடுத்துறேன். இன்னும் என் பேச்சை நீ கேட்டுறணும். சரியா? நீ கேட்டு நடந்த அப்படின்னா நீ நினச்சது போல உன்னை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? இதை நீ மட்டும் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்க.
நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வேலையை இன்னொரு வேலை அதுவும் தொலாவி வச்சுருக்கேன், அதில் நீ போ.
சரிங்க.
ஓரளவுக்கு உனக்கு நிம்மதியாக உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்.
சரி.
அதுக்கப்புறம் நான் சொன்னது வரைக்கும் போ.
சரி.
அதுக்கப்புறம் நீ போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? நான் அமைச்சு தரேன் போ.
சாமி, நம்ம இடத்துக்கு சொல்லிங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரி, அதுக்குண்டான வழி முயற்சியை நான் பார்க்குறேன்.
சரி.
வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி மூலனூர் வச்சு எனக்கு வந்து கடன் ஆகி போச்சு, எனக்கு வந்து கடன் ஆகி போச்சு. உனக்கும் கடனா? உனக்கும் கடன். 2 பேரும் போய் காலைல வந்துட்டு வா. நான் வந்து ஃபைனான்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் போன இடத்துல போன வாக்கில் அப்படியே நின்று போச்சு. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதை அப்படியே படிப்படியாக உனக்கு வசூல் பண்ணி கொடுக்கணும். வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு பணம் அப்படின்னு போய் பார்த்தா சரிப்பா, இன்னும் ஒரு 30 நாள் பொறுத்துக்கமானே. சரியா? 30 நாளைக்கு மேலே தான் உனக்கு வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றம் வரும். அது வரைக்கும் எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தென்படாது. சரியா? இப்போ வரைக்கும் தென்படலே இல்லை. அதனால் ஒரு 30 நாள் பொறுத்துக்க. அதுக்கப்புறம் போனது அத்தனையும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தருவான். அதைத்தான் சொன்னேன், ஒரு 30 நாள் மட்டும் பொறுத்துக்க. அது வரைக்கும் உனக்கு சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் எனக்கு தவிர இப்போ வந்த மாதிரி என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்கப்புறம் தான் உனக்கு மாற்றமே தெரியும். இப்போதைக்கு ஒன்றும் தெரியாது. 30 நாளைக்கு மேலே உனக்கு மாற்றி அமைச்சு தந்துடும். பழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி சென்னை போயிடுச்சு. அப்படியாப்பா? சரி. இதில் ஆட்டோ டிரைவர் மற்ற வெளியில் போகலாம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி, நம்ம கேட்குற அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து வெளியில் சொல்லியும் உடனே சரியாகக்கூடிய விஷயமும் இல்லை. அதனால் ஏதோ வர்றது வரட்டும் அப்படின்னு போயிட்டுருக்கேன் வந்தானே. அதனால் இப்போ கஷ்டத்துக்கு என்ன வழி, அதுக்குண்டான வழி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு மாலையம்பாட்டில் மட்டும் வேணும். எப்போ கொண்டு வந்து கொடுப்பேன்?
அடுத்த மாதம் அடுத்த வட்டம் இருக்கும்போது
அடுத்த டைம் பௌர்ணமிக்கு நான் கொண்டு வந்து கொடுப்பியா?
இப்போ ஆட்டோ ஓட்டுறது எல்லாமே
நமக்கு தெரியாது. எப்போ கொடுப்பேன் நீ சொல்லு. நான் வந்து எனக்கு இப்போ கொடுன்னு ஒன்று நான் கேட்கல.
நான் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து போகிறது நான்.
அதை எப்போ கொடுப்பேன்?
இதுக்கு அடுத்தது வந்து வருவோம்.
அடுத்த அமாவாசைக்கு வந்துடுவேன். தவறாமல் கொண்டுட்டு வா.
கண்டிப்பாக.
3 அமாவாசைக்கு தவறாமல் கொண்டுட்டு வந்து கொடு.
சரி
3 அமாவாசை வர்றதுக்குள்ளேயே உனக்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் கஷ்டம் ஒரு சிலதெல்லாம் ஓடிட்டுருக்கு, எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல் என் சகோதரன் வந்து பார்க்கலான்னு போய் போய் பார்த்தேன். போய் பார்த்ததில் வெளியில் தான் நின்றுருக்கேன், இன்னும் உள்ளே வரல. அதனால் நான் கொடுக்குறத கொண்டுட்டு போய் எல்லாம் கலக்கி வீடு வாசலெல்லாம் தொலைச்சி விட்டுரு. இன்னொரு கனி கொடுத்து விட்றேன், அதை கொண்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கே அவன் படிவாசல் வந்துடுறேன். நான் கருப்பசாமி அடுத்த அமாவாசையிலேருந்து உனக்கு கஷ்டம் இல்லாமல் கருப்பசாமி நிம்மதியாக வாழ வச்சா போதுமா?
கண்டிப்பாக.
நான் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நீ நினச்சது ஒன்று நடக்கும், நினைக்காததும் சேர்ந்து இன்னொன்று நடக்கும். அது அடுத்த மாதம் உனக்கு நான் சொல்கிறேன்.
இந்த வீடு அங்கே இருக்கணுமா மாற்றலாம்?
இப்போ இருக்கிற இடம் அங்கேயே இருக்கும். அடுத்த அமாவாசைக்கு உனக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க வேணாம்.
சரிங்க.
கருப்பசாமி மறுபடி pollachi வச்சு நான் வந்து கோயிலுக்கு பணிவிட செய்கிறதா ரமண கருப்பசாமி கோயிலுக்கு பணிவிட செய்கிறான் அதானே?
ஆமாங்க. ஆமாம்.
சரி போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கோயிலுக்கு பணிவிட செஞ்சாலும் அப்பப்போ நம்ம கூலி வேலைக்கும் போயிட்டு அப்பப்போ கோயில் வேலைக்கும் போயிட்டு அதனால் கூட ஒருத்த இடைஞ்சலுக்கும் வந்துட்டு அதனால் எல்லாம் வெளியில் வந்து இப்போ கூலி வேலைக்கு போகிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி நமக்குன்னு வந்து நான் வரணும், என் சகோதரனை வந்தானா வரலையா?
வந்து அப்படிங்க.
அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக நான் வந்து 4 பேர்த்துக்கு சொல்லணும், இடம் வாங்கணும், கோயிலும் கட்டணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதே போல் என்னோடய லட்சியம் அதுதான். அதனால் அதுக்கு ஒரு வழி அமைக்கணும். அது வழி அமைக்கிறதுக்கு இன்னொரு 3 வருட காலம் ஆயிரும்.
சரி.
3 வருஷத்தில் நீ உருவாக்கிடலாம்.
சரி.
ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீ போராடணும். அதனால் கருப்பசாமி அதுக்கு உண்டான வழி சன்னியாசியத்தையே வாழணும் அப்படின்னு கருப்பன் உத்தரவு. அதுக்கு என்ன வழி பண்ணலாம்?
அடுத்த இதுக்கு கொண்டாடி வாரதுக்கு ஆள் வேணுமில்லங்க சாமி.
இப்போ நீ உருவாக்க வரைக்கும் நமக்கு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு
சரிங்க.
கல்யாணம் அப்படிங்கிறது என் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை.
சரி.
அதனால் 2 லட்சியம், ஒன்று வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், இல்லாமல் தான் நீ சொன்ன மாதிரி செட்டில் ஆகணும். அதுக்கு உண்டான வழி பார்க்கும்போது இதில் பண்ணலாம். ஒரு 3 வருஷத்துக்குள்ளே நீ நினச்சது மாதிரி இப்போ பூஜையே பண்ணிடலாமா?
சரி.
கோயிலுக்கு வந்து அப்பப்போ கூலி வேலைக்கு போகிறோம், அதை விட்டுட்டு கோயிலுக்கு எல்லா வேலையும் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு உண்டான வேலை கோயில் 2 கோயில் பிடிச்சி கொடுத்துட்றேன்.
சரி.
அங்கே நீ பூஜை பண்ணி அப்போதைக்கு வருமானத்தை பார்த்துடலாம். அப்போ சிறுக சிறுக இதுக்குண்டான முயற்சி எடுத்த அப்படின்னா நீ நினச்சது போல் கருப்பசாமி லட்சியமாயிடலாம்.
சரி.
ஒன்று இப்படி சொல்லு, ஒன்று அப்படி சொல்லு.
எனக்கு குடும்பமும் வேணுங்க.
அப்போ 3 வருஷத்துக்கு என் கண்ணுக்கே தென்மடலி இடமான.
சரிங்க.
சரி போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ குடும்பமும் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம லட்சியத்தில் சேரணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு 2 வருஷம் சேர்ந்தாங்க, பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
அதனால் கல்யாணத்துக்கு இப்போ மொதல் பார்த்துடலாமா, மொதல் இதுக்கு பார்த்துடலாமா?
முதல்ல சாமி இது சொல்கிறதுக்கு எனக்கு வழி பண்ணி.
இப்போ அதை தாண்டாமா நான் இன்ன வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன்.
சரி.
அதுக்கு தான் இப்போ வழி பண்ணி கொடுத்து என் சகோதரனை கூட அனுப்பியும் விட்டு நீ 4 பேர்த்துக்கு சொல்லிட்டு என்கிட்ட வந்திருக்க.
சரிங்க.
சொன்னே சொல்லியா?
சொன்னாங்க.
அப்போ நான் அனுப்பிட்டேன்ல, அப்போ நீ சொல்லணும்ல, அப்போ நீ இதுவும் வேணும். இப்போ தான் கேட்டேன், வாழ்க்கையா இதானு.
கோயில் கட்டுறதுக்கு கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்லைங்க.
சரி, அதனால் இப்போ இதுவும் வேணும் அதுவும் வேணும்.
வாழ்க்கை.
அதனால் கருப்பசாமி வர ஆடி அமாவாசை வரைக்கும் விட்டுரு.
சரிங்க.
ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் கூட எடுத்துடணும்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
உனக்கு எத்தனை வேலை கிடந்தாலும் ஆடி அமாவாசை வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க. சரிங்க.
அதே போல் ஆடி அமாவாசை முடிஞ்சு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி வர்றதுக்குள்ளே உனக்கு நல்ல பிள்ளையா நானாக உனக்கு தோளாவி அமைச்சு நான் கருப்பசாமி வர ஐப்பசிலேருந்து கார்த்திகை முடிகிறதுக்குள்ளே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதை முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 வருட காலத்துக்குள்ளே உனக்கு அதுக்குண்டான ஏற்பாடு அமைச்சு கொடுத்துடலாம். சரியா?
சரிங்க.
இதுக்கெல்லாம் பொறுமையாக இருப்பியா?
இருக்கிறேங்க.
பொறுமையாக இருந்தீங்கன்னா நீ நினச்சது ராட்சியம் ரெண்டும் அமைஞ்சிடும்.
இருக்கிறேங்க சார்.
உடனே வேணும் அப்படின்னா இங்கே சரி வராது, நான் முதல்லயே சொல்லிட்டேன்.
இல்லைங்க, பொறுமையாக தான் இருந்துக்கிறேங்க.
அதே மாதிரி மறக்காமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும்.
சரிங்க சார்.
இப்போ நான் கண்டிப்பாக அமாவாசைக்கு வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது, இல்லை பௌர்ணமிக்கு எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நானும் பொறுப்பு இல்லை. உனக்கு கோயிலும் பிடிச்சி கொடுத்துருவேன். கோயில் கேட்டீங்கள, கூலி வேலைக்கு போகிறத விட எனக்கு கோயில் எனக்கு என்ன பிடிச்சி கொடுத்தா நான் அமைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு, அது உனக்கு பிடிச்சி கொடுத்துட்றேன்.
ஆமாங்க. சரிங்க.
அப்படி பிடிச்சா போதும்ல, 3 மாதத்துக்குள்ளே உனக்கு 2 கோயில் அமைஞ்சிடும்.
சரிங்க.
நீ அதையே பூஜை பண்ணிடு. அப்படி அமைச்சா போதுமா?
சரிங்க.
எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இன்னையிலேருந்து நான் கருப்பன் கூடவே வரம்போ. 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க.
சரியா? நீ நினச்சது போல் உனக்கு கருப்பு ரெண்டையுமே அமைச்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரிங்க. சரிங்க.
தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
சரிங்க.